அப்படின்னா இந்த நெத்திச்சுட்டி மாதிரியே நீ ஒரு போலி நெத்திச்சுட்டியை தயாரிச்சு கொண்டு வந்திருக்க. இப்போ இது ரெண்டுத்தையும் கொண்டு போய் ரெண்டு மகாராணிகளுக்கும் கொடுக்கணும்னு சொல்ற.
இதை தவிர வேற வழி இல்லையே மகாராஜா.
ஆனா இது துரோகமாச்சே, இது பித்தலாட்டம்.
இல்ல மகாராஜா, இது சதியோ பொய்யோ பித்தலாட்டமோ இல்ல. ஏன்னா நீங்க ரெண்டு மகாராணிங்களுக்குமே ஒரே மாதிரி நெத்திச்சுட்டியே கொடுக்குறீங்க.
என்ன சொல்ல வர?
அதாவது மகாராஜா, இந்த ரெண்டு நெத்திச்சுட்டியுமே போலிதான்.
அப்ப உண்மையான நெத்திச்சுட்டி அது எங்க?
உண்மையான நெத்திச்சுட்டி என்கிட்ட இருக்கு மகாராஜா.
ரெண்டு மகாராணிகளுக்கும் போலி நெத்தி சுட்டி கொடுக்கறதா? நாம மாட்டிக்கிட்டோம்னா.
உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சுதா? தப்பா எடுத்துக்காதீங்க, மகாராஜாவாலேயே இதுல எது போலி எது நிஜம்னு கண்டுபிடிக்க முடியல. மகாராஜா, எனக்கு மரண தண்டனை கொடுக்க மாட்டீங்கன்னா நடந்த உண்மை என்னங்கிறத நானே சொல்லிடுறேன்.
சொல்லு.
உண்மை என்னன்னா மகாராஜா, பிரச்சனை வந்தது இந்த நெத்திச்சுட்டியால இல்ல, அவங்களோட அகங்காரத்தையும் சர்வாதிகாரத்தையும் நிரூபிக்க தான் இந்த நெத்திச்சுட்டியை கேக்குறாங்க. உண்மையை சொல்லணும்னா இந்த நெத்திச்சுட்டி ரெண்டு மகாராணிங்க கிட்டையும் இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான். அதை தவிர வேற ஒண்ணும் இல்ல. இந்த நெத்திச்சுட்டி அவங்களுக்கு சொந்தமானதுக்கு அப்புறம் ஒருவேளை அவங்க இதை திரும்பி கூட பார்க்காம போகலாம். இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இந்த நெத்திச்சுட்டியால ஒரு பிரச்சனை வந்ததையே கூட அவங்க மறந்து போக வாய்ப்பு இருக்கு. ஒரு தடவை மகாராணிங்களுக்கு நெத்திச்சுட்டி கிடைச்சிருச்சுன்னா அவங்க ரெண்டு பேர் மனசும் குளிர்ந்து போச்சுன்னா எல்லாமே சரியா போயிடும். அப்புறம் பிரச்சனையே இருக்காது. எல்லாருக்கும் சந்தோஷம், எங்கேயும் சந்தோஷம், நிம்மதியா இருக்கலாம்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, பெண்கள் மனச தெரிஞ்சுக்கிறதுல நீ பெரிய பட்டமே வாங்கியிருக்க போல இருக்கு.
<laughs> என்ன பண்றது மகாராஜா, வீட்டுல ரெண்டு பொம்பளைங்க இருக்கும்போது பெண்கள் மனச படிக்கிற வித்தை தன்னால வந்துருது. இந்த விஷயத்த உங்களை விட வேற யாரால நல்லா புரிஞ்சுக்க முடியும்? சொல்ல போனா இந்த புகழெல்லாம் என் பொண்டாட்டிக்கு தான் போய் சேரணும். அவளாலதான் நான் இந்த முடிவே எடுக்க முடிஞ்சது மகாராஜா.
பிரமாதம், அற்புதம். சரி, அது போட்டோம். இந்த உண்மையான நெத்தி சுட்டியை நாம என்ன பண்றது?
மகாராஜா, என்ன கேட்டா இந்த நெத்திச்சுட்டியை கொண்டு போய் அம்மன் காலடியில சமர்ப்பிக்கிறதா நல்லது. அவங்கள விட ரொம்ப புனிதமானவங்க, அவங்கள விட இந்த உலகத்துல நித்திய சௌபாக்கியவதி யார் இருக்க முடியும்?
பிரமாதம், பிரமாதம்.
ஆனா இப்ப பிரச்சனை என்னன்னா, எந்த ராணிக்கு நெத்தி சுட்டிய முதல்ல கொடுக்கறது?
இன்னைக்கு எனக்கு முழு நம்பிக்கை வந்துருச்சு. நீங்க ஏன் மேலதான் அதிகமான அன்பு வச்சிருக்கீங்க.
இதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல அன்பே. நீ என்கிட்ட கேட்டிருந்தா நான் அந்த சந்திரனையே கொண்டு வந்து உன்னுடைய அழகுக்கு அலங்காரம் பண்ணி விட்டிருப்ப.
அப்படியா? இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கா?
இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கா ராமகிருஷ்ணா?
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா. சின்ன மகாராணி, இது எப்படி சாத்தியமாகும் சொல்லுங்க?
என்ன சொல்ற ராமகிருஷ்ணா? அப்படின்னா உன்னோட உத்தேசம் மகாராஜா பொய் சொல்றாரா?
இல்ல இல்ல, என்னோட உத்தேசம் அது இல்ல. மகாராஜா ஏன் போய் சொல்ல போறாரு?
அப்போ
அது விஷயம் என்னன்னா, நாங்க உங்க அறைக்குள்ள வரத்துக்கு முன்னாடி தான் மகாராஜா என்கிட்ட கேட்டாரு, ராமகிருஷ்ணா, அது ஏன் எல்லா கவிஞர்களுமே அழக அவங்க கவிதையில சந்திரனோட ஒப்பிட்டு எழுதுறாங்கன்னு. நான் ஒரு பைத்தியக்காரன், என்னால என்ன பதில் சொல்ல முடியும்? அதனால மகாராஜா தான் சொன்னாரு, ராமகிருஷ்ணா, அவங்க ஏன் அப்படி எழுதுறாங்கன்னா, முழு சந்திரனே என்கிட்ட தான் இருக்கு, அது என்னோட சின்ன மகாராணி திருமலாம்பான்னு, அழகின் மொத்த உருவமே அவதான்னு சொன்னாரு. இப்போ நீங்களே சொல்லுங்க சின்ன மகாராணி, சந்திரனாலேயே ஒரு சந்திரனுக்கு அலங்காரமாக முடியுமா என்ன?
அற்புதம். உலகத்திலேயே மிக அழகா இருக்கிற இந்த நெத்தியில இந்த நெத்தி சுட்டி இல்ல, இந்த விலை மதிப்பில்லாத நெத்தி சுட்டி எவ்வளவு அழகா தென்படுது.
ரொம்ப நன்றி மகாராஜா.
இதுல நன்றி சொல்றதுக்கு என்ன இருக்கு பெரிய மகாராணி? நீ இந்த குடும்பத்தோட பெரிய மருமக. இந்த நெத்தி சுட்டி மேல உனக்கு தான், உனக்கு மட்டும்தான் முழு உரிமை இருக்கு. நான் உங்களுக்கு நியாயமா சேர வேண்டிய உரிமையை கொடுத்திருக்கேன், அவ்வளவுதான்.
நான் உண்மையிலேயே எவ்வளவு புண்ணியம் செஞ்சிருக்கணும். ஏன்னா கடவுள் உங்களை மாதிரி அன்பான கணவனை கொடுத்திருக்காரு. ஆனா மகாராஜா, நீங்க சொன்னது உண்மைன்னா நீங்க ஏன் இந்த நெத்திச்சுட்டிய எனக்கு முதல்லயே கொடுக்கல?
ஆனா
ராமன் கிட்ட எதுக்கு இந்த பொறுப்பை ஒப்படைச்சிங்க?
ஏன் ஒப்படைச்சேன்?
அதை தான் நான் உங்ககிட்ட கேக்குறேன் மகாராஜா, என்ன அவசியம் இருக்கு?
அதுக்குதான் பதில் சொல்லலான்னு இருக்கேன். அதுக்குதான் என்ன ராமகிருஷ்ணா, எல்லா கேள்விகளுக்கும் நானே பதில் சொல்லணுமா? நீ பதில் சொல்லலாம்ல. பெரிய மகாராணி கேக்குறாங்கல்ல, உன்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? பதில் சொல்லு.
பெரிய மகாராணி, மகாராஜா இந்த பொறுப்பை என்கிட்ட எதுக்கு ஒப்படைச்சாருன்னா, மகாராஜாவோட உள்நோக்கம் என்னன்னா, எங்களுக்கு அதாவது எனக்கு சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசப்படுத்தி பார்க்கிற அறிவு இருக்கான்னு தெரிஞ்சுக்க அவர் எனக்கு பரீட்சை வச்சாரு.
உன்னோட பரீட்சையில நீ 100க்கு 100 மதிப்பெண்கள் வாங்கி தேர்ச்சியா இருக்க ராமகிருஷ்ணா. வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி பெரிய மகாராணி.
மகாராணி, சின்ன மகாராணி உங்களை பாக்குறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய புது அலங்காரத்தை உங்ககிட்ட காட்டணுமா?
ரொம்ப நல்லதா போச்சு. நானே அவளை போய் பார்க்கணும்னு நினைச்சேன், என்னோட இந்த நெத்திச்சுட்டிய காட்டுறதுக்கு. அவளே இங்க வராளா? அப்ப நானே போய் அவளை வரவேற்கிறேன்.
ஐயோ பெருச்சாலி! இல்ல பாம்பு, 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 பாம்பு வந்துருச்சு.
பாம்பு பாம்பு
பாம்பு, பாம்பு! மகாராணி போயிடுங்க, பாம்பு.
பாம்பு வந்துருச்சா அன்பே? இப்படி வா, இப்படி வா,
சின்ன மகாராணி, இங்க பாம்பு இருக்கு. நீங்க இங்க இருக்கிறது நல்லது இல்ல. உடனே உங்க அறைக்கு போயிடுங்க. என்ன பாத்துக்கிட்டு இருக்க, கூட்டிட்டு போ.
வாங்க வாங்க போயிடலாம் வாங்க.
நீங்க போங்க. காவலர்களே இங்க வாங்க. ஒரு இண்டு இடுக்கு மூளை விடாம பாம்பு எங்க இருக்குன்னு தேடுங்க. இங்க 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 தேடு.
பாத்து. எனக்கு உன்கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள். நீ இந்த நெத்திச்சுட்டிய போட்டுக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு சின்ன மகாராணி கண்ணில் படாமலே இரு. அவளை பத்தி தான் உனக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? குழந்தை மாதிரி அடம் பிடிப்பா. உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டானா? நீயோ நல்ல புத்திசாலி, நாளும் தெரிஞ்சவ. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். புரிஞ்சுதா?
ம் ம்
ரொம்ப நன்றி. நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
ம்.
அவ்வளவுதான் மகாராஜா. இதே விஷயத்த சின்ன மகாராணிக்கு புரிய வச்சுட்டா பிரச்சனை அடியோட முடிஞ்சு போயிடும்.
புரிய வச்சுதான் ஆகணும். இதை விட்டா நம்ம கிட்ட வேற வழி இருக்கா என்ன? இங்க பாரு ராமகிருஷ்ணா, நான் உன்னுடைய பேச்சை கேட்டு என்னுடைய பிரச்சனைகளை இன்னும் அதிகரிச்சுக்கலல்ல?
என்ன மகாராஜா அப்படி சொல்லிட்டீங்க? என்ன தேவையில்லாம பயமுறுத்தாதீங்க.
ம், சரி வா.
எடுத்து வைங்க.
எதை எடுத்து வைக்கட்டும்?
இன்னொரு கால் எடுத்து மேல வைங்க. எல்லா மருதாணியும் ஒரே காலுக்கு போட்டு முடிச்சிருவீங்களா என்ன? ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை சந்தோஷமா பாக்குறதுல எனக்கு சந்தோஷமா இருக்கு.
இதுக்கு காரணமே நீதானடி என் செல்ல பொண்டாட்டி. இல்லைன்னா அந்த பிரச்சனையிலேயே மாட்டிக்கிட்டு நான் செத்து போயிருப்பேன். என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்திருப்பேன். ஆனா நீ தானே ஒரு வழி காட்டின. அதனாலதான் சாஸ்திரங்கள்ல பொண்டாட்டிய வெறும் பொண்டாட்டின்னு மட்டும் இல்ல, மிக சிறந்த நண்பராகவும் ஆலோசகராகவும் சொல்லியிருக்காங்க. அப்படியே ஒரு நொடியில எல்லாத்தையும் பறக்க வச்சுட்டியே.
அது சரி, பிரச்சனையும் தீர்ந்துருச்சு, நெத்திச்சுட்டி இருக்க வேண்டிய சரியான இடமும் தெரிஞ்சிருச்சு. இனி மகாராஜா ராஜகுரு தாத்தாச்சாரியார் கிட்ட சொல்லி அதை ஒழுங்கா மரியாதையா கோயில்ல கொண்டு போய் வச்சிருவாங்க. என்னாச்சு?
எல்லாம் நாசமா போச்சு சாரதா.
மருதாணி கொட்டிடுச்சா என்ன?
ஐயோ, எல்லாமே பாழா போச்சு. அடடடா, இதை ஏன் நான் முதல்ல யோசிக்காம போனேன்?
என்னாச்சுங்க?
ஐயோ, இந்த வேலையை முடிக்க மகாராஜா நிச்சயமா குருதேவரை தான் கூப்பிடுவாரு. மகாராணிங்களுக்கு கொடுத்த நெத்திச்சுட்டி உண்மை இல்ல போலிதான்னு தாத்தாச்சாரியருக்கு தெரியக்கூடாது. அட கடவுளே, என்ன நடக்கும்?
அப்போ என்ன நடக்கும்?
கடாயில இருந்து தப்பிச்சு அடுப்புல விழுந்த மாதிரி.
அட என்ன நடக்கும்னு தெளிவா சொல்லுங்க.
இனிமே நடக்கிறதுக்கு என்ன மிச்சம் இருக்கு? எல்லாமே நாசமாயிடுச்சு. நான் தடுத்து நிறுத்தணுமே.
யார தடுத்து நிறுத்தணும்?
அந்த பெருச்சாளி தான், தாத்தாச்சாரியார் தான். இல்லைன்னா பொட்டி பொடிக்கு எடுத்துக்கிட்டு தென்னாலி கிராமத்துக்கே போக வேண்டியதான். இவ்வளவு பெரிய தப்ப கொஞ்சம் கூட யோசிக்காம எப்படி பண்ண? இது ஏன் எனக்கு முதல்லயே தோணாம போச்சு? ஒருவேளை இன்னைக்கு தாத்தாச்சாரியாருக்கு மகாராணிங்க கிட்ட இருக்கிறது போலியான நெத்தி சுட்டின்னு தெரிஞ்சு போச்சுன்னா? இல்ல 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 இல்ல, அப்படி நடக்க கூடாது, அப்படி நடக்கவே கூடாது. நான் உடனே கிளம்பி ஆகணும். மகாராஜா தாத்தாச்சாரியார் கிட்ட எல்லா உண்மையை சொல்றதுக்கு முன்னாடி நான் போய் அவரை தடுத்து நிறுத்தணும். எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். நான் கிளம்புறேன். என்ன?
வாங்க வாங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, வரவேற்கிறேன்.
உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன் ராமகிருஷ்ணா. ராஜ புரோகிதர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சுட்டேன். உண்மையான நெத்தி சுட்டிய கோயிலுக்கு போய் அம்மனுக்கு சமர்ப்பிக்க சொல்லி அவர்கிட்டயே ஒப்படைச்சிட்டேன்.
மகாராஜா, நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நம்மளோட இந்த விகட ராமகிருஷ்ண நிச்சயமா இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வோட வருவான்னு. பாத்தீங்களா, தீர்வை கண்டுபிடிச்சிட்டான், பிரச்சனைய தீர்த்துட்டான். ரொம்ப அருமை, சபாஷ். ரெண்டு மகாராணிகளுக்கும் போலியான நெத்திச்சுட்டிய செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு ஆத்ம திருப்தி கிடைக்கிற மாதிரியும் பண்ணியாச்சு. இந்த கஷ்டமான பிரச்சனைக்கு முடிவும் கட்டியாச்சு. என்ன புத்திசாலித்தனம். இந்த சந்தோஷமான சமயத்துல ஏதாவது பண்ணணும் மகாராஜா. என் மனசுல ஒரு யோசனை ஓடிக்கிட்டு இருக்கு. மகாராஜா அனுமதி கொடுத்தீங்கன்னா.
சொல்லுங்க குருதேவா.
அது வேற ஒண்ணும் இல்ல மகாராஜா, ரொம்ப நாளா நம்மளோட தர்பார்ல எதையும் நாம பெருசா கொண்டாடல. நீங்க ஒருவேளை அனுமதி கொடுத்தீங்கன்னா தர்பார் கொஞ்சம் களை கட்டுறதுக்காக ராஜ நர்த்தகி சௌதாமினியோட நாட்டிய நிகழ்ச்சிய ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கேன். அதுலயும் குறிப்பா நம்ம விகடன் ராமகிருஷ்ணனுக்காக. எந்நேரமும் தர்பார் ஆளுங்களை சந்தோஷப்படுத்துற இவனுக்கு நன்றி சொல்ற மாதிரி இவனை சந்தோஷப்படுத்தினா என்ன?
யோசனை நல்லாதான் இருக்கு குருதேவா. அப்படின்னா நாளைக்கு அதுக்கான ஏற்பாடுகளை நீங்களே பண்ணி முடிச்சிருங்க. நான் என்னோட ரெண்டு மகாராணிகள் கூட சேர்ந்து தர்பாருக்கு வந்துடுறேன். அப்படின்னா நான் கிளம்புறேன். நாளைக்கு தர்பார்ல சந்திப்போம்.
உனக்கு ஒரு சின்ன அறிவுரைய சொல்லட்டுமா ராமகிருஷ்ணா? ஆபத்து நிலைமையிலிருந்து இல்ல, சூழ்நிலையிலிருந்து பிறக்கும். சூழ்நிலையை உருவாக்குறது நாமளே தான். உதாரணத்துக்கு உன்னோட நிலைமையை பயன்படுத்தி இந்த சூழ்நிலையை உருவாக்குனது நான் தான். இப்ப நீ இதை இப்படியே விடவும் முடியாது, விட்டு ஓடவும் முடியாது. நாளைக்கு தர்பார்ல சௌதாமினியோட நாட்டிய நிகழ்ச்சி நடக்க போகுது. அப்ப ரெண்டு ராணிகளும் அவங்களுக்கு கொடுத்த நெத்திச்சுட்டிய வச்சுக்கிட்டு தர்பாருக்கு வருவாங்க. அவங்களோட பெண் அகங்காரத்தை வெளிப்படுத்துறதுக்காக ரெண்டு ராணிகளும் அவங்க அவங்களுக்கு கொடுத்த போலி நெத்திச்சுட்டிகளை வச்சுக்கிட்டு வருவாங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சு போயிடும் அவங்களுக்கு கொடுத்த நெத்திச்சுட்டி போலியானதுன்னு.
அதுக்கப்புறம் உருவாகும் ஒரு பிரளயம். ததம். அப்போ பாவம் இந்த பண்டித ராமகிருஷ்ண அவங்க கோவ அக்னி ஜுவாலையில எரிஞ்சு ஸ்வாஹா. என்ன எப்படி இருக்கு பண்டிதனே? எப்படி இருக்கு நான் இப்போ உங்ககிட்ட சொன்ன சின்ன அறிவுரை? இதுல இருந்து நீ வெளியே வர்றதுங்கிறது முடியாத காரியம்.
உண்மையான சூத்திரதாரி அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கான். மேல ஆச்சாரியாரே, கையில உடுக்கையோட. இந்த எல்லா லீலைகளுமே அவர் செய்யறதுதான். அவரோட கால நிர்ணயத்தால தான் இந்த உலகத்துல எல்லா ஜீவராசிகளும் அசையுது. நீங்க, நான், நம்ம எல்லாருமே. அதனால அந்த யோசனையை நீங்க அடியோட மறந்துடுங்க குருதேவரே. நீங்க போடுற எந்த ஒரு கபட திட்டமும் என்ன எதுவுமே பண்ணாது. ஏன்னா நான் அவரோட உடுக்க சத்தத்துக்கு மட்டும்தான் ஆட்டம் போடுவேன். சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே அவரோட நாமத்தை நான் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு கவலையே இருக்காது. நீங்க உங்களை பத்தி யோசிங்க குருதேவா. ஏற்கனவே பாவம் தான் தழைச்சுக்கிட்டு இருக்கு, அதுல மாட்டி தொலைஞ்சு போயிடாதீங்க. ஒருவேளை அப்படி தொலைஞ்சு போயிட்டீங்கன்னா உங்களுடைய குலம் வம்சம் எல்லாமே மண்ணா போயிடும். ஸ்வாஹா. அம்மா தாயே, இப்ப எல்லாமே உன் கையில தான் இருக்கு. என்ன காப்பாத்து தாயே. என்ன பண்றது எப்படி பண்றதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆனா எப்பவும் போல நீ இன்னைக்கு எனக்கு துணையா இருக்கணுமா? நீதான் துணையா இருக்கணும்.
இப்போ என்ன ஆகும் ராமா?
யாருக்கு தெரியும் என்ன ஆகும்னு? என் புத்தி ஒழுங்காவே இருக்க மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியலையே. அங்க அந்த தாத்தாச்சாரியர் என் மேலே குறியா இருக்காரு. வாய்ப்பு கிடைச்சா ஒரு வழி பண்ணிடுவாரு.
அவர் ஏதாவது உன்னை சிக்கல்ல மாட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி நீ அவரை சிக்கல்ல மாட்டி விட்டுரு ராமா.
நல்லா இருக்கே, நீயே என்ன மாட்டி விட்டுடு. உனக்கு என்ன பைத்தியமா? என்னால எப்படி இது முடியும்?
ஆளு சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு பலவீனம் இருக்கும், தாத்தாச்சாரியாருக்கும் இருக்கும்.
இப்ப போய் தாத்தாச்சாரியோட பலவீனம்
என்னாச்சு?
கவனிச்சியா?
என்ன?
அந்த சலங்கை சத்தம்
சரியா போச்சு போ. ஏற்கனவே நீ பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்க, இதுல உனக்கு எகத்தாளம் வேறயா?
கிடைச்சிருச்சு பட்டு, கிடைச்சிருச்சு.
என்ன கிடைச்சிருச்சு?
தாத்தாச்சாரியாரோட பலவீனம் என்னன்னு கேட்காத, யாருன்னு கேளு.
என்ன பலவீனம்?
யாரு?
யாரு?
அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? நம்ம ஒப்பந்தப்படி கதவு தட்டணும்ல, அதுவும் ரகசிய பாஷையில.
ரகசிய பாஷையா?
இல்ல இல்ல, இது தப்பு.
இல்ல, இப்படிதான் நான் எப்போ வரும்போதும் செய்வேன். உனக்கு ஞாபகம் இல்ல, நீ தான் மறந்து போயிட்ட.
என்ன என்ன முட்டாள்னு நினைச்சீங்களா? இன்னைக்கு ஒண்ணு 4ஆம் தேதி இல்ல, இன்னைக்கு 3ஆம் தேதி.
ஓ,
இப்பதான் சரியா தட்டிருக்கீங்க. இருங்க, கதவை திறக்கிறேன். நீங்களா? அதான் நானும் நினைச்சேன், என்னடா குரல் வேற மாதிரி இருக்கேன்னு.
ராஜநர்த்தகி சௌதாமணிக்கு இந்த பண்டிதன் ராமகிருஷ்ணனின் பணிவான வணக்கங்கள்.
நீங்க இங்க எதுக்காக வந்தீங்க?
மகாகுரு ராஜபுரோகிதர் தாத்தாச்சாரியாரோட கட்டளை நிறைவேத்துறேன். அவர் தான் என்ன அனுப்புனாரு. நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தா அதை பூர்த்தி செய்யறதுக்காக தான் என்ன இங்க அனுப்பியிருக்காரு.
உங்களை அனுப்புனாரா? அவரோட சிஷ்யருங்க கனி மணி இருப்பாங்களே.
உங்களுக்கு என் முகத்தை பார்க்க பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நான் போயிடுறேன்.
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்ல, நில்லுங்க. வாங்க, தத்து சொன்னார்னா அதுதான் எனக்கு தாரக மந்திரம். உள்ள வாங்க.
தத்து?
ஆமா, உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் தாத்தாச்சாரியார், எனக்கு அவர் தத்து.
ஓஹோ,
ஒருவேளை உங்களை அனுப்புனது தத்துவா இருந்தா உங்ககிட்ட கண்டிப்பா ரகசிய பாஷையை சொல்லிருப்பாரே.
நிச்சயமா பதில் சொல்றேன். ஆனா நான் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? உங்களுக்கும் தாத்தாச்சாரியருக்கும் நடுவுல இருக்கிற இந்த ரகசிய, அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த ரகசிய பாஷை இருக்கு இல்லையா, இது எதுக்காக?
எங்களுடையது ரொம்ப புனிதமான உறவு. ஆனா இந்த உலகம் அதை சரியா புரிஞ்சுக்காம அதுக்கு வேற பேரை வச்சு தப்பா பேசுறாங்க. ஆனா சில உறவுகளுக்கு இந்த சமுதாயத்துல பேரே இல்லையே. தாத்தாச்சாரியார் தான் என்னோட உலகம், என்னோட உயிர்.
அற்புதம் அற்புதம், அமோகம். எங்க தாத்தாச்சாரியரை பத்தி எவ்வளவு அருமையா சொன்னீங்க நீங்க. ஆனா
என்ன ஆனான்னு இழுக்கிற ராமகிருஷ்ணா?
ஒண்ணு இல்ல, எனக்கு என்ன சந்தேகம்னா, நீங்க எப்படி குருநாதரை பத்தி யோசிக்கிறீங்களோ எங்க குருநாதரும் உங்களை பத்தி இப்படியே தான் யோசிப்பாரான்னு ஆனா தேவி, நினைக்கிறதுக்கும் நினைப்பாருன்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கே.
யோசிப்பாருன்னு தான் நினைக்கிறேன். அப்படின்னா?
அப்படின்னா அந்த நெத்தி சுட்டி நீங்க நிச்சயம் அதை பார்த்திருப்பீங்களே. அவ்வளவு அழகா மனச பறிக்கக்கூடிய அற்புதமான நெத்திச்சுட்டி. என்ன கேட்டா அந்த நெத்திச்சுட்டி உங்களை மாதிரி அழகான பெண்களுக்காகவே தான் வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவேன். இப்ப நான் என்ன சொன்னேனோ அதே மாதிரி எங்க குரு தாத்தாச்சாரியார் இருக்காரே, அவரும் அப்படியே நினைச்சாருன்னா அந்த அரிய வகை வைர நெத்தி சுட்டி எப்பவோ உங்க தலையில வந்து விழுந்திருக்கணுமே. அழகுக்கு அது இன்னும் அழகு சேர்க்குமே.